கடலூர் அருகே railway கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் மூன்று மாணவர்கள் பலியாகினர். மேலும் ஓட்டுநர் மற்றும் இரண்டு மாணவர்கள் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பள்ளி வேன் சென்றபோது அந்த பகுதியின் வழியே விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை நோக்கி ரயில் சென்று கொண்டிருந்தது. அது பள்ளி வேன் மீது மோதி கோர விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் வேன் பல மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டது. இதில் வேனில் இருந்த குழந்தைகள் தூக்கி வீசப்பட்டனர். இந்த விபத்தின் போது railway கேட் மூடப்படாமல் இருந்திருக்கிறது. railway கேட்டை மூடுவதற்காக இருந்த railway கேட் கீப்பர் கேட்டை மூடவில்லை என கூறப்படுகிறது. அவர் பணியின் போது தூங்கியதில் ரயில் வரும்போது கேட் மூடாமல் விடப்பட்டிருந்திருக்கிறது. இது விபத்திற்கான முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து railway கேட் கீப்பர் மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, தஞ்சை, விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய ரயில்கள் இந்த வழியேதான் செல்கின்றன. இதனால் அந்த வழியே செல்லும் ரயில் போக்குவரத்தும் பாதிப்படைந்தது. இந்த சம்பவம் பற்றி railway தரப்பில் இருந்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அதில் railway கேட்டை திறக்கும்படி கேட் கீப்பரிடம் வேன் ஓட்டுநர் வலியுறுத்தியிருக்கிறார். வேன் போகும் வரை கேட்டை மூட வேண்டாம் என அவர் கூறினார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கேட்டை பாதி மூடிக்கொண்டிருக்கும் போது வேன் ஓட்டுநர் உள்ளே சென்றார் என மற்றொரு தகவலும் கூறப்படுகிறது. கேட் கீப்பர் பணியின் போது தூங்கியதே விபத்திற்கான காரணம் என பொதுமக்கள் கூறி வரும் நிலையில் இந்த தகவல் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து kanimozhi தெரிவிக்கும் போது, கடலூரில் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் இரு குழந்தைகள் உயிரிழந்த செய்தியறிந்து அதிர்ச்சியடைந்தேன். இந்த துயர்மிகு வேளையில் அக்குடும்பங்களின் கரம் பற்றி எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளும் விரைந்து நலம் பெற விழைகிறேன். railway துறை மீது மத்திய அரசுக்கு இதில் துளியளவும் கவலை இல்லை என கூறியிருந்த நிலையில் இந்த விபத்து நடந்த இடத்தில் அண்டர்பாஸ் எனப்படும் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு தென்னக railway ஒப்புதல் அளித்து அதற்கான முழு நிதியையும் தானே தருவதாகவும் மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்துவிட்டது. ஆனால் கடலூர் மாவட்ட கலெக்டர் கடந்த ஒரு வருடமாக இந்த திட்டத்திற்கு அனுமதியே தரவில்லை என்று தென்னக railway தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரி எம் செந்தமிழ் செல்வன் வெளியிட்ட செய்தியில் தெரிவித்திருக்கிறார். அதன்படி பார்த்தால் இந்த கொடூரத்திற்கு முழுக்க முழுக்க கடலூர் மாவட்ட நிர்வாகம்தான் காரணம் என்றாகிறது. உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின் என்றெல்லாம் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வருகிற முதல்வர் ஸ்டாலினுக்கு கடலூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு வருடமாக இந்த சுரங்கப்பாதைக்கு மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் அளிக்காதது தெரியாதா? மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் சுரங்கப்பாதை கட்டப்பட்டிருக்கும். பச்சிளம் உயிர்களை காப்பாற்றி இருக்கலாம். மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட வேண்டிய இந்த கொடூரம் நடந்த பகுதியை உள்ளடக்கிய குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற உறுப்பினரான அமைச்சர் MRKPanneerselvam என்ன செய்து கொண்டிருந்தார்? எல்லா வகையிலும் கடமை தவறிவிட்டார்கள். இந்த விவகாரம் குறித்து முழு விசாரணை நடத்தி என்ன நடந்தது என்பதை முதல்வர் ஸ்டாலின் மக்களிடம் காரணத்தோடு விளக்க வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.